அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குர்ஆனோடு தொடர்பான ஒழுக்கங்களிலே அடுத்ததாக குர்ஆன் படி அமல் செய்வது. குர்ஆனை ஓதுவதற்காக வேண்டி மாத்திரம் அல்லாஹு தாலா இறக்கவில்லை. குர்ஆனை ஓதுவதற்கென்று அல்லாஹு தாலா மகத்தான நன்மைகளை வைத்திருக்கின்றான். நாங்கள் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓத வேண்டும், குர்ஆனை விளங்க வேண்டும். அத்தோடு அந்த குர்ஆன் படி நாங்கள் அமல் செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எவைகளை ஹலாலாக்கி இருக்கின்றானோ அவைகளை நாங்கள் ஹலாலாக்கிக் கொள்வது, எவைகளை ஹராமாக்கி இருக்கின்றானோ அவைகளை ஹராமாக்கிக் கொள்வது, எவைகளை செய்யுமாறு கட்டளையிட்டிருக்கின்றானோ அவைகளை நாங்கள் எடுத்து நடப்பது, எவைகளை செய்யக்கூடாதென தடை செய்திருக்கின்றானோ அவைகளை நாங்கள் விட்டு விலகி நடப்பது. அதே போன்று குர்ஆனிலே முஹ்கமான வசனங்கள், அதாவது திட்டவட்டமான தெளிவான குர்ஆன் வசனங்களை கொண்டு அமல் செய்வது, முத்தஷாபிகான கருத்து மயக்கமான வசனங்களை நாங்கள் ஈமான் கொள்வது. அதே போன்று அல்லாஹு தாலா எவைகளுக்கு எங்களுக்கு வரம்பை இட்டிருக்கின்றானோ அந்த எல்லையோடு நாங்கள் நின்று விடுவது. அந்த வகையிலே குர்ஆனை இரவு பாலாக ஓதக்கூடிய பலர் எமக்கு மத்தியில் இருக்கின்றார்கள். குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய பலர் எமக்கு மத்தியில் இருக்கின்றார்கள். குர்ஆனை மனனமிட்டவர்கள் பலர் இருக்கின்றார்கள். ஆனால் குர்ஆன் படி அமல் செய்யக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் குர்ஆனுக்கு முரணாக மாற்றமாக வாழ்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே வட்டியை தடை செய்கின்றான், ஹராம் என்று கூறுகின்றான். ஆனால் அதற்கு வேறு பெயர் கூறி அந்த வட்டியிலே ஈடுபடுகின்றார்கள். இதே போன்று அல்லாஹு தாலா பொய் கூறுவதை தடை செய்கின்றான், அதிலே ஈடுபடுகின்றார்கள். அதே போன்று தவறான முறையிலே வியாபாரம் செய்வதை அல்லாஹு தாலா தடை செய்கின்றான், அந்த தடையை மக்கள் செய்கின்றார்கள். இப்படி அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய அந்த வழிமுறைகளுக்கு போதனைகளுக்கு மாற்றமாக வாழ்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இவர்களுக்கு அல்லாஹு தாலா குர்ஆனுடைய அறிவை கொடுத்து அவர்கள் அந்த குர்ஆன் படி அமல் செய்யவில்லையோ அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை வந்திருக்கிறது. சஹீஹுல் புகாரியிலே 1386வது இலக்கமுடைய ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட ஒரு கனவை காண்கின்றார்கள். இதனை சஹாபாக்கள் எடுத்து கூறுகின்றார்கள். அந்த கனவிலே நபிகளாருக்கு மனிதர்கள் பாவிகள் வேதனை செய்யப்படுவது காண்பிக்கப்பட்டது. அதிலே அவர்கள் கூறுகின்றார்கள், இரண்டு வானவர்கள் நபிகளாரை அழைத்து செல்கின்றார்கள். நீங்கள் செல்லுங்கள் என்று கூறினார்கள். நாங்கள் இவ்வாறு நடந்து செல்லும் பொழுது ஒரு மனிதர் மல்லாந்து படுத்திருந்தார். அவருடைய தலைப்பகுதியிலே ஒருவர் பெரியதொரு கல்லை வைத்து அந்த படுத்திருக்கக்கூடிய மனிதனின் தலை அடிக்கின்றார். இவ்வாறு அடித்தவுடன் அந்த மனிதனுடைய தலை அப்படி உடைந்து விடுகிறது. அந்த கல் உருண்டு சென்று விடுகிறது. அந்த இடத்தை விட்டு உருண்டு சென்ற அந்த கல்லை அந்த வானவர் எடுப்பதற்காக வேண்டி சென்று திரும்பி வருவதற்கிடையில் மீண்டும் பழைய நிலைக்கு அந்த தலை திரும்பி விடுகிறது. மீண்டும் அந்த வானவர் அந்த தலை கடிக்கின்றார். தலை இவ்வாறு உடைந்து விடுகிறது. இதனை பார்த்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடுக்கிட்டு விடுகின்றார்கள், ஆச்சரியப்படுகின்றார்கள். இவர் யார், எதற்காக வேண்டி இந்த மனிதன் இவ்வாறு வேதனை செய்யப்படுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இதற்கு அங்கே கூறப்பட்ட விளக்கம் என்னவென்றால், இந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனை கொடுத்திருக்கின்றான், குர்ஆனுடைய அறிவை கொடுத்திருக்கின்றான். ஆனால் இந்த மனிதன் இந்த குர்ஆனை ஓதி இரவு நேரத்திலே தொழுகையை நிறைவேற்றாமல் தூங்கிவிட்டான். அதே போன்று பகல் நேரத்திலே இந்த குர்ஆனை கொண்டு அமல் செய்யவில்லை. இதனால் மறுமை நாள் வரைக்கும் இவ்வாறு வேதனை செய்யப்படும் என்று நபிகளாருக்கு விளக்கம் கூறப்பட்டது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே குர்ஆனின் படி எமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காக வேண்டித்தான் இறக்கி வைத்திருக்கின்றான். குர்ஆனை வெறுமனே ஓதுவதற்காக வேண்டி அல்லது மனநமிடுவதற்காக வேண்டி மாத்திரம் இறக்கி வைக்கவில்லை. எனவே எவர்கள் இந்த குர்ஆனை புறக்கணித்து குர்ஆனை ஓதாமல் அதன்படி அமல் செய்யாமல் ஐந்து நேர தொழுகை நிறைவேற்றாமல் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த ஹதீஸிலே கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய போதனைகளின்படி எமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.